This video sponsored by S B O Digital Marketing. Hi friends, நம்மள நிறைய பேருக்கு Facebook, Instagram and YouTube பற்றி கொஞ்சம் பேசிக் நாலேஜ் எல்லாருமே இருக்கும். ஸோ அந்த நாலேஜ் உள்ளவங்க மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். உங்களால் ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் நம்பிக்கையாக வாங்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம தமிழ் மொழியினுடைய அடிப்படை இலக்கணத்தில் எச்சம் அப்படின்ற இலக்கணத்தை பற்றி பார்க்கலாம். எச்சம் என்பது முழுமை பெறாத வினைச்சொல். முழுமை பெறாத முழுமை பெறாமல் தொங்கி எஞ்சி நிற்கக்கூடிய சொல்லை நாம் எச்சம் என்போம். உதாரணமாக வந்த, படித்த, ஓடி. இந்த எச்சம் இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். இந்த எச்சத்தை, முழுமை பெறாத சொல்லை இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று பெயர் எச்சம், மற்றொன்று வினை எச்சம். எச்சம் இரு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், மற்றொன்று வினை எச்சம். வினையோடு எஞ்சி நிற்பது, பெயரோடு எஞ்சி நிற்பது. அடுத்ததாக பெயரெச்சம். ஒரு முழுமை பெறாத சொல் ஒரு பெயரை கொண்டு முடியுமானால் அதை பெயரெச்சம் என்கிறோம். முழுமை பெறாத, நிறைவு பெறாத ஒரு வினைச்சொல் அடுத்ததாக ஒரு பெயரை கொண்டு நிறைவு பெற்றால் அதை நாம் பெயரெச்சம் என்கிறோம். உதாரணம், படித்த நகுலன், வந்த ராதை. படித்த அதனுடைய முழுமை பெற்ற சொல் படித்தான், அதனுடைய முழுமை பெறாத எச்ச சொல் படித்த. வந்தான் முழுமை பெற்றது, வந்த முழுமை பெறாதது எச்ச சொல். இப்போ படித்த நகுலன் என்பதும் வந்த ராதை என்பதும் முழுமை பெறாத பெயரெச்சத்திற்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக வினையெச்சம். ஒரு முழுமை பெறாத எச்ச சொல் ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அதை நாம் வினையெச்சம் என்கிறோம். ஒரு முழுமை பெறாமல் எஞ்சி நிற்கக்கூடிய ஒரு வினை வினைச்சொல் அடுத்ததாக ஒரு வினைச்சொல்லை கொண்டு முழுமை அடைந்தால், நிறைவு பெற்றால் அதை நாம் வினையெச்சம் என்கிறோம். உதாரணம், வாடி போனான், நடந்து சென்றாள், இப்போ வாடி என்பது முழுமை பெறாதது, அதனுடைய முழுமை பெற்ற சொல் வாடினான். நடந்து, அதனுடைய முழுமை பெற்ற சொல் நடந்தான். இவ்வாறு முழுமை பெறாத ஒரு வினைச்சொல் அடுத்ததாக ஒரு வினை சொல்லை கொண்டு முடிந்தால் அதற்கு பெயர் வினை எச்சம். நடந்து சென்றான். நன்றி நண்பர்களே.